வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Ukraine Russia கான்ஃபிளிக்ட்ல நிறைய அப்டேட் தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக வந்துகிட்டே இருக்குங்க. இதுல பிரதான அப்டேட்டா இப்போ பார்க்கப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈரானும் ரஷ்யாவும் கைகோர்க்கிறாங்க, மிகப்பெரிய அளவுக்கு கைகோர்க்கிறாங்களாம். இந்த விஷயத்தை அமெரிக்கா இப்போ உறுதிப்படுத்தியிருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். இவ்வளோ நாளாக என்ன நினைச்சிட்டு இருப்போம், இது போல விளாடிமிர் புட்டினோட அல்டிமேட் கோலு யுக்ரைன்ல இருக்கிற ஒரு சில நிலப்பரப்புகளை பிடிச்சு அதை ரஷ்யாவோட பார்டர் சார்ந்த பாதுகாப்புக்காக பயன்படுத்த போறாரு புட்டின் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப இது எல்லாத்த விட ஒரு படி மேல நாம யோசிக்கணும் போல இருக்கு. என்னன்னா, இந்த யுக்ரைனிய மக்கள் இருக்காங்களே, இவங்கள பல பேரையும் ரஷ்யன்ஸா மாத்துறதுக்கான முயற்சி இப்ப ஸ்பீடா போய்கிட்டு இருக்குங்க. இது ஏதோ நடக்காத விஷயத்தை எக்ஸாஜரேட் பண்ணி சொல்றனோ இல்லைன்னா சோர்ஸ் மூலமா வெளியே வந்த தகவலை பத்தி சொல்றனோ மட்டும் நினைக்காதீங்க. விளாடிமிர் புட்டின் அவர்களே ஒரு கையெழுத்திட்டு இருக்காப்புல ஒரு ஆணையில. ஸோ அதுலேயே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இவங்களோட அடுத்த கோல் என்னன்னு சொல்லிட்டு. அந்த ஆணைக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விரைவு குடியுரிமை திட்ட ஆணைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதாவது ஃபாஸ்ட் ட்ராக் ப்ராசஸ்ல சிட்டிசன்ஷிப் கிடைச்சிரும். நீங்கள் வந்து ரொம்ப நாள் வெயிட் பண்ணணும் விண்ணப்பிச்சுட்டு அப்படிலாம் தலைவலி கிடையாது. நீங்கள் விண்ணப்பிச்ச ஒரு சில நாட்கள்லேயே நீங்கள் அந்த குறிப்பிட்ட நாட்டோட சிட்டிசனாக மாறிடுவீங்க. அப்பேற்பட்ட ஒரு ஆணையில தான் விளாடிமிர் புட்டின் அவர்கள் இப்போ கையெழுத்திட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது ஏற்கனவே 2019 வருஷம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் ஆணையில் புட்டின் அவர்கள் கையொப்பமிட்டிருந்தாங்க. அது வந்து இந்த கிழக்கு யுக்ரைனில் இருக்க டான்பாஸ் பகுதி இருக்குல்லங்க, அந்த டானட்ஸ்க் அண்ட் லூஹான்ஸ்க் இந்த ரெண்டுத்தையும் உள்ளடக்கின பகுதி, அங்கே இருக்கிற மக்கள் தாமா முன் வந்து அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரஷ்ய குடியுரிமை சீக்கிரமாக கிடைச்சிரும் அப்படின்றத 2019 விளாடிமிர் புட்டின் அவர்கள் கையெழுத்திட்டு இருந்த ஆணையில தெளிவாக குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. அதுவும் இம்ப்ளிமெண்ட் ஆச்சு. இப்போ 2022 இவர் இந்த புதுசாக ஆணையில கையெழுத்திட்டு இருக்காருல, இது ஒட்டுமொத்த யுக்ரைன்லையும் எங்கெங்கெல்லாம் ரஷ்ய ஆக்கிரமிப்பு பகுதிகள் இருக்கோ அங்க இருக்கிற யுக்ரைனிய மக்கள் விருப்பப்பட்டாங்கன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட ப்ராசஸ் சார்ந்து அப்ளை பண்ணலாம். அவங்க அப்ளை பண்ணி ஒரு சில நாட்களுக்குள்ளேயே அவங்க ரஷ்ய சிட்டிசனாக மாறிடுவாங்க. முதல்ல இருந்தது டான்பாஸ்க்கு மட்டும்தான் 2019 இருந்து. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த யுக்ரைன்லையும் எவ்வளோ பெரிய திட்டம் பார்த்தீங்களா. இதை ஒரு சிலர் விமர்சிக்கவும் செய்கிறாங்க, இன்னொரு சிலர் ஆதரிக்கவும் செய்கிறாங்க. விமர்சிக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன்பா யுக்ரைன்ல இருக்கிற மக்களே அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம இருக்காங்க, பல பேர் அங்கிருந்து அகதிகளா பல நாடுகளுக்கு வெளியேறிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட மக்கள் கிட்ட போயிட்டு வாங்க எங்க நாட்டோட சிட்டிசனா மாறிடுங்க அப்படின்னு ரஷ்யா சொல்லுதுன்னா இது நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மக்களோட பலவீனத்தை ரஷ்யா பயன்படுத்திக்கிற மாதிரி கன்றாவியா இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இருக்கும் என்ன சொல்றாங்க, ஏப்பா யுக்ரைன்ல தான் வாழ்வாதாரம் இல்லைன்றதா ஆயிடுச்சு அங்க இருக்க மக்கள் பல பேருக்கும், அவங்க ரஷ்யாவோட சிட்டிசனா இதுக்கப்புறம் எல்லா சலுகைகளும் பெற போறாங்கன்னா சந்தோஷமான விஷயம் தானே, இதுக்கே எல்லாம் முகத்தை சுளிக்கிறீங்க அப்படின்றாங்க. மக்களை நீங்க சொல்லுங்க, புட்டின் அவர்கள் இந்த ஆணையில கையெழுத்திட்டு இருக்காருலங்க, இது சரியானதா தவறானதா? இல்ல உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் என்னன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. Okay right. அடுத்தபடியா இந்த அமெரிக்காவுக்கு எதிரான நாடுகள் இருக்குல்ல, அங்கே சர்வதேச அரங்கில் அந்த நாடுகள் எல்லாம் இப்போ ரஷ்யாவை முன்னிலைப்படுத்தி ஓர் அணியில திரண்டுகிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இது அமெரிக்காவை லிட்டரலாக உறுதியும் படுத்தி இருக்கு. இப்போ அமெரிக்கா சொல்ற விஷயம் உலக நாடுகள் மத்தியில மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. என்ன தெரியுமா சொல்றாங்க? ஈரான் கிட்ட இருந்து ரஷ்யா இராணுவ உதவியை பெறப்போகுதுன்னு சொல்றாங்க. இதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே அமெரிக்கா கிட்ட இருக்கான். சும்மா நாங்கள் போற போகல அடிச்சு இல்லை, ஆதாரங்கள் எல்லாம் இருக்கு. இது போல ஆளில்லா விமானங்கள் இருக்குல்ல, அங்கே ட்ரோன்ஸ், இதை ஈரான் கிட்ட அதிகப்படியா ரஷ்யா ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருக்கான். இந்த ட்ரோன்ஸ் எல்லாமே யுக்ரைன் களத்துல ரஷ்ய வீரர்களுக்காக ஈரான் கொடுக்க போகுதான். அதாவது ரஷ்யா கேட்டது மட்டும் இல்லை, ஈரான் கொடுக்கறத கன்ஃபார்ம் ஆயிருக்கான். இதில் அல்டிமேட்டா என்ன தெரியுமா, இந்த ஆளில்லா விமானங்கள் ட்ரோன்ஸ் இருக்குல்லங்க, இதை எப்படி லாவகமாக ஹேண்டில் பண்றது, அட்டாக் அப்படின்றத எப்படி நம்ம துல்லியமாக நடத்துறது இந்த ட்ரோன் சார்ந்து, அது இதுன்னு பலதரப்பட்ட பயிற்சிகளையும் ரஷ்யன் சோல்ஜர்ஸ்க்கு ஈரானிய இராணுவத்தை சேர்ந்தவங்க பயிற்சி கொடுக்க போறாங்களாம். ஆயுதத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் பயிற்சியும் சேர்ந்து வழங்குறாங்களாம். இதை நிரூபிப்பதற்கான ஆதாரம் தான் எங்ககிட்ட இருக்குன்னு அமெரிக்கா இப்போ திட்டவட்டமாக சொல்லிக்கிட்டு இருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் சொன்னேன், ரஷ்யாவுக்கு நட்பு நாடுகளாக இருக்கிற பல்வேறு நாடுகள் இப்போ அப்படியே திரண்டுகிட்டு இருக்கு. இந்த நாடுகள் பட்டியலில் அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கிற ஈரான் மாதிரியான பல நாடுகளும் உள்ள வந்துட்டு இருக்கு. இந்த ஈரான் மேல மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை அமெரிக்கா முன் வச்சதாங்க, இது போல என்ரிச்டு யுரேனியத்தை இவங்க அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அணுசக்தி அப்படின்றத ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளுக்கு பயன்படுத்தாம அழிவுக்கானதா ஆயுதங்களை உருவாக்குறதுக்காக ஈரான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் சர்வதேச விதிமீறல் அது இதுன்னு அணு ஆயுத கையிருப்புல ரெண்டாவது நாடு, ஓகேவா, பெரிய நாடு ரஷ்யாவுக்கு அடுத்தபடி அமெரிக்கா. அப்பேற்பட்ட அமெரிக்கா சொல்லிச்சு இந்த குற்றச்சாட்டை. ஈரான் மறுத்தாங்க. ஆனா அமெரிக்கா விடல, பல்வேறு கட்ட தடைகளை ஈரான் மேல விதிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பேற்பட்ட ஈரான் தான் இப்ப ரஷ்யாவுக்கு உதவி பண்ண களத்துல இறங்கியிருக்கு. ஐநா பாதுகாப்பு சபையோட முக்கியமான கூட்டம் ஒண்ணு இப்ப நடந்துச்சு. அதுல எந்த நாட்டோட பிரதிநிதியோட பேச்சு ஹைலைட்டா இருந்துச்சோ இல்லையோ, இந்திய பிரதிநிதி பேச்சு ரொம்ப பெரிய ஹைலைட்டா இருந்துச்சு. அதுவும் இன்னைக்கு சர்வதேச ஊடகங்கள்ல பிரதான தலைப்பு செய்தியை இந்திய பிரதிநிதி பேசியிருந்த அந்த வார்த்தைகள் தான். என்னென்னலாம் சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுக்ரைன் நிலவரத்தால இந்தியா ஆழ்ந்த கவலையில இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உண்மைதான். ஏன்னா உலக நாடுகள் பட்டினியில அவஸ்தைப்பட போறதுக்கு பிரதான காரணமா இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் தான் இருக்க போகுது. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இப்ப வரைக்கும் யுக்ரைனிய துறைமுகங்கள்ல இந்த உணவு தானியங்கள் கப்பல்லையே தான் கிடப்புல வைக்கப்பட்டிருக்கு. ஒரு சில கப்பல்கள் மட்டும் அவ்வப்போது வெளியேறினாலும் அது சர்வதேச அரசியல் அழுத்தம் காரணமா அதுவும் அப்படியே நிறைய போர்ட்ல ஸ்டாப் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. இந்த தலைவலி பெருசா போயிட்டு இருக்கனால தான் சொல்றேன், உலகளாவிய ஃபுட் கிரைசிஸ் அப்படின்னு நீங்க பெருசா ஏற்படுதுன்னா அதுக்கு பிரதான காரணமா அந்த கான்ஃபிளிக்ட் இருக்குன்னு. ஸோ அப்படி உலக நாடுகள் கஷ்டப்படுறப்ப இந்தியாவும் விதிவிலக்கு இல்லை. அதனாலதான் இந்த விஷயத்துக்கு வலு சேருது. அமைதி பேச்சுவார்த்தை மூலமா மட்டுமே இந்த குறிப்பிட்ட கான்ஃபிளிக்ட்டுக்கு தீர்வு காணப்படணும். ரஷ்யாவும் யுக்ரைனும் இது சார்ந்த அமைதி பேச்சுவார்த்தையில உடனடியா ஈடுபடணும்னு இந்தியா வலியுறுத்திருக்கு. ஓகேவா, இது வரைக்கும் நம்ம நியூட்ரலா தான் இருக்கும், எந்த பக்கமும் சாயல, மேற்குலக நாடுகள் பக்கமும் சாயல, ரஷ்யா பக்கமும் முழுசா சாயல, நடுநிலையா செயல்பட்டு இருக்கோம். அப்படி இருந்தும் கூட நாம இப்ப இந்த வலியுறுத்தல முன் வச்சிருக்கோம். இதனாலதான் உலக நாட்டு ஊடகங்கள் இப்ப இந்தியா மேல ஃபோக்கஸ்ட் அதிகமா வச்சிருக்காங்க.
குழந்தைகள், பெண்கள் இவங்களோட நிலைமை யுக்ரைன்ல படு மோசமா இருக்கு. அங்கே யார் செய்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல, இப்போ வரைக்கும் குழப்பகரமான விஷயம் தான் போயிட்டு இருக்கு. ஆனால் இவங்களோட நிலைமை படு மோசமாக இருக்குன்றதை மட்டும் அங்கிருந்து வெளியாகிற கள நிலவர செய்திகளும் ஃபுட்டேஜஸும் ஃபோட்டோஸும் எங்களுக்கு தெளிவுபடுத்துதுன்னு இந்தியா சொல்லியிருக்கு. அங்கே இருக்க பொதுமக்களை காத்தே ஆகணும். அப்படி அவங்கள காக்க தவறிட்டோம் அப்படின்னா அப்புறம் எதுக்காக பாதுகாப்பு சபை, ஐநா பாதுகாப்பு சபை அப்படின்ற ஒரு நியாயமான ஒரு கேள்வியும் ஐநா பாதுகாப்பு சபையில முன்வைக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட நாம முழுமையாக உடன்படலாம். ஏன்னா ரெண்டு நாட்டு அரசியல் ரீதியான பிரச்சனை ரஷ்யா யுக்ரைன்னு சொல்லிட்டு அது அங்கே இருக்க பொதுமக்கள் உயிரை சேர்ந்து வாங்கிட்டு இருக்கு. சமீபத்தில் கூட ஒரு அப்பார்ட்மெண்ட் மேலே ஏவுகணை வீசி அங்கே பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள் 15க்கும் மேற்பட்டவங்க கொல்லப்பட்டு அதோட பலி எண்ணிக்கை 31 வரைக்கும் மேலே போய் பார்க்கவே அவ்வளோ பரிதாபமாக இருந்துச்சு. இதுமாதிரி நிறைய தாக்குதல்கள் யுக்ரைன்ல தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் நிறுத்தணும் அப்படின்னா அமைதி பேச்சுவார்த்தை மூலமா தீர்வு கண்டா மட்டும் தான் உண்டு. அது கூட லேட்டாக போனாலும் வேலைக்கு ஆகாது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணா நல்லது. அடுத்தபடியா நம்ம Zelensky, இவருக்கு இருக்க பெரிய மைனஸ் என்ன தெரியுமா? நிறைய நாடுகள் உதவி பண்ணும், அந்த உதவியை ஏற்றுக்கிட்டு உடனடியாக நன்றி தெரிவிப்பார். ஆஹா ஓஹோன்னு பேசுவார். ஐயோ அமெரிக்கா எங்களுக்கு இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, சூப்பருங்க, நிறைய ஆயுதங்களை கொடுத்துட்டீங்க அது இதுன்னு. அப்படியே ஒரு வாரம் கிடக்கட்டுமே, அமெரிக்கா என்ன கொடுத்தாங்க ஆயுதம், இன்னும் எங்களுக்கு அதிபயங்கர ஆயுதங்கள் தேவை, கண்டிஷன் இல்லாமல் கொடுக்கணும், கொடுக்க மாட்டானே அப்படின்னு கொஞ்சம் புரிஞ்சு தள்ளுவார். அமெரிக்கா சரி ஓகே, நம்மளால தான் யுக்ரைன் பைபிள் ரஷ்யா கிட்ட சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கு, நாம அதனால கோபப்பட வேணாம், கேட்கறத கொடுக்கலாம் அப்படின்ற அப்ரோச்சில் தான் இப்போ வரைக்கும் அமெரிக்கா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் எல்லா நாடுகளும் இதே போல பொறுமையாக போகணும்னு சொல்ல முடியாது இல்லைங்க. இதுல கனடா இருக்குல்லங்க, அந்த நாடு சார்ந்து Zelensky ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. கனடா ஆரம்பத்துல இருந்தே யுக்ரைன் பக்கம் தான் நின்றுகிட்டு இருக்கு. ஆனா அப்பேற்பட்ட கனடா சார்ந்து இவர் கொஞ்சம் அதிருப்தியை பதிவு பண்ணியிருக்காரு. ரொம்ப ஹாஷா போல கொஞ்சம் அதிருப்தி. என்னன்னா யுக்ரைனுக்குள்ள இருக்க முக்கியமான நகரங்களை, இந்த கீ சிட்டிஸ்னு சொல்லுவாங்க, அது எல்லாத்தையும் ரஷ்யா போட்டு கபலீகரம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த விஷயம் யுக்ரைனுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, உலக தலைவர்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படி இருந்தாலும் கூட சில நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக பெருசா எழாம மென்மையான போக்கை கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கு. அதுல ஒரு நாடா கனடாவும் இருக்கு அப்படின்ற மாதிரி இழுத்தாரு. உதவி பண்ணிட்டு இருக்காங்க கனடா, ஆனா அவங்க சார்ந்த இந்த ஒரு குற்றச்சாட்டு. கனடா விதிக்கிற தடைகள் இருக்குல்லங்க ரஷ்யாவுக்கு எதிராக, இந்த தடைகள்ல அவருக்கு போதலையா, இன்னும் அதிகமா தடையை விதிக்கணுமா? நாங்க கனடா கிட்ட இருந்து ரொம்ப எதிர்பார்க்கிறோம், நீங்க கம்மியா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு ரஷ்யாவை வச்சு செய்யுங்கன்னு Zelensky சொல்லியிருக்காரு. இதை சொல்ற விதம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் அங்க மாறுபட்டு நிக்குது. சரி ரைட்டு, இதோட Zelensky நிறுத்தினா இல்லையா? இல்லையே. அடுத்தபடியா போலந்து சார்ந்தும் ஒரு சில கருத்துக்களை தெரிவிக்க போலந்தோட பிரசிடென்ட் வெகுண்டு எழ ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு விஷயம் மைண்ட்ல வச்சுக்கோங்க, போலந்து இப்போ வரைக்கும் யுக்ரைனுக்கு பயங்கரமா உதவி பண்ணிக்கிட்டு இருக்க நாடு. எல்லாமே நேட்டோல உறுப்பு நாடுகள் அப்படின்றதுனாலேயே பயங்கரமா யுக்ரைனுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நேட்டோல சேரன்னு சொல்ல போய் தான் யுக்ரைன் இப்ப இந்த அளவு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட போலந்தையும் Zelensky நல்லா சீண்டி விட்டுருக்காருங்க. இந்த போலந்தோட பிரசிடென்ட் இருக்காருல்ல ஆண்ட்ரே டூடா, இவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இப்போ அவமானகரமான ஒரு உண்மையை யுக்ரைன் ஏத்துக்கிட்டே ஆகணும்னு சொல்றாரு.
இந்த சிண்டு முடிப்பாங்களே அந்த வேலையை ஜெலன்ஸ்கி பார்த்ததுனால தான் இந்த எதிர்வினை ஆற்றுற மாதிரி இப்போ இருந்துகிட்டு இருக்கு. எதுக்காக அவமானகரமானன்ற வார்த்தையை இவர் பயன்படுத்துறாருன்னு கண்டிப்பா உங்களுக்கு இப்போ டவுட் ஒன்று வரும், போக போக சொல்றேன். ரெண்டாம் உலகப்போர் காலகட்டத்தில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட போலந்து நாட்டவர்களை யுக்ரைனிய தேசியவாதிகள் படுகொலை செஞ்சீங்க. அதெல்லாம் மறக்க முடியுமா? இது எவ்வளவு அவமானகரமான ஒரு விஷயம் தெரியுமா? அது எல்லாம் உண்மை, அதை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், உங்களுக்கு வேற சாய்ஸே இல்லை, இல்லை மறுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு இந்த நேரத்துல இவர் இந்த விஷயத்தை கொண்டு வந்து வச்சிருக்காருங்க. ஃபிளாஷ்பேக் ஓகேவா? இது மற்ற நேரங்கள்ல இவர் முன் வச்சாருன்னா பிரச்சனை இல்லை, இப்ப முன் வச்சிருக்காரு. ஸோ ஜெலன்ஸ்கி தனக்கு எதிராக இந்த மேற்குலக நாடுகளும் நேட்டோ உறுப்பு நாடுகளும் திரும்புறதை உணரணும். அப்படி உணரலைன்னா அவர் பாட்டுன்னு லூஸ் டாக் விட்டுட்டே இருந்தாருன்னா இது மாதிரி பல பேரும் மேற்குலக நாடுகளை சேர்ந்த பல நாடுகளோட தலைவர்களும் ஜெலன்ஸ்கிக்கு எதிராக கண்டனம் கிண்டனம் பதிவு பண்ற மாதிரி போயிட்டு யுக்ரைனை அவங்க கைவிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா யுக்ரைனோட நிலைமை இன்னும் மோசமா போயிடும். ரஷ்யாவோட டாஸ் நியூஸ் ஏஜென்சி இப்போ முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க? இது போல யுக்ரைன்ல இருக்கிற ஒரு சில நாசகார வேலைகளை செய்யறவங்க அங்க ரஷ்ய அரசால நியமிக்கப்பட்டிருக்க நிர்வாகிகளை குறி வச்சு தாக்கிக்கிட்டு இருக்காங்க. ரஷ்யன் சோல்ஜர்ஸை எதிர்த்து சமர்க்களம் புக முடியாத அவங்க இது போல மறைமுகமா கோழைத்தனமான தாக்குதல்களை ஈடுபட்டிருக்காங்கன்னு பெரிய செய்தியை பிரசுரிச்சிருக்காங்க. அதுல பர்டிகுலரா ஒரு இன்சிடென்டே சொல்றாங்க. இந்த யுக்ரைன்ல இருக்க கார்கிவ் பகுதி இருக்குல்லங்க, அங்க இருக்கிற ஒரு குட்டி நகரத்தோட நிர்வாகியா சமீபத்துல ரஷ்ய அரசால ஒரு நபர் நியமிக்கப்பட்டிருந்தார். ஆப்வியஸா அவரும் ரஷ்யன் தான். அந்த நபரை சதித்திட்டம் தீட்டி கார் குண்டு தாக்குதல் மூலமா கொன்னு இருக்காங்களாம். யாரு? இந்த யுக்ரைனிய சர்வநாசம் செய்யற நபர்கள்னு சொன்ன பாத்தீங்களா, அவங்க. இது போல தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டு ரஷ்ய நிர்வாகிகள் படுகொலை பண்ணப்படுறாங்கன்னா கோபம் யாருக்கு அதிகமா வரும்? ஆப்வியஸ்லி விளாடிமிர் புட்டினுக்கு. கோபம் வந்து அந்த மனுஷன் என்ன பண்ணுவாரு? துருப்புகளை இன்னும் அதிகமா உள்ள இறக்க ஆரம்பிச்சிருவாரு. துருப்புகள் உள்ள அதிகமா வந்துருச்சுன்னா சண்டை ஹெவியா நடக்கும். இதுல யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் பல பேரை உயிரிழப்பாங்க. ஆப்வியஸா இந்த பக்கம் ரஷ்ய வீரர்களை ஒரு சிலர் உயிரிழப்பாங்க. இதுல இடையில மாட்டி பொதுமக்களும் உயிரிழப்பாங்க. இந்த கொடுமை தொடர்ந்து நடக்காம இருக்கணும்னா இது போல நிகழ்வுகளும் பெருசா பதிவாகாம இருக்கணும். ஆனா ரஷ்யாவோட டாஸ் நியூஸ் ஏஜென்சி சொல்லுதுன்னா இது சார்ந்த கிரெம்லின் மாளிகை அடுத்த அதிரடி உத்தரவை கண்டிப்பா பிறப்பிக்கலாம், இந்த குறிப்பிட்ட களம் சார்ந்த, யுக்ரைன் களம் சார்ந்த. அதே நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. அடுத்தபடியா ஜெர்மனி ரஷ்யாவோட இப்போதைய செயல்பாடு மூலமா கொஞ்சம் பயம் காண ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்த யூரோப்பியன் யூனியன்ல இருக்க 27 உறுப்பு நாடுகளும் ஒரு முடிவு எடுத்தாங்க. இது போல நம்ம உடனடியா ரஷ்ய எரிபொருள் வாங்குறது சார்ந்து நாம இம்ப்ளிமெண்டேஷனை கொண்டு வர முடியாது, உடனடியா நிறுத்திட்டா நம்மளுக்கு தான் தலைவலி, ஒரு 6 மாசம் வரைக்கும் நம்ம காத்திருக்கலாம், இந்த வருஷம் முடியட்டும், அடுத்த வருஷம் ஆரம்பத்துல இருந்து நாம ரஷ்யாவோட சார்பை முழுமையா விளக்கிக்கலாம் அப்படின்ற முடிவெடுத்தாங்க. அப்படி முடிவெடுத்தும் கூட அவ்வப்போது நடுவுல இடைமறிப்பு ஏற்படுது அப்படின்னா இந்த ஐரோப்பிய நாடுகள் அப்படியே ஆட்டம் கண்டு நிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுல ஆகச்சிறந்த உதாரணமா ஜெர்மனியை சொல்லலாம். இந்த ரஷ்யாவோட natural gas supplies to Germany இருக்குல்லங்க, அதாவது ஜெர்மனிக்கான இயற்கை எரிவாயுவை ரஷ்யா அனுப்பிச்சிட்டு இருக்க விஷயம். இதுக்கான Baltic Sea pipeline Nord Stream 1ன்னு சொல்லுவாங்க. இதோட செயல்பாட்டை ரஷ்யா நிறுத்திடுச்சு.
10 நாட்கள் வரைக்கும் நிறுத்தியிருக்கு. அதுதான் ஹைலைட்டாக உற்று பார்க்கணும். ஜெர்மனி ஆடி போயிடுச்சு. என்னடா இது, ஒழுங்காக தான் சப்ளை வந்துட்டு இருந்தது, திடீர்னு நிறுத்துறாங்க, என்னன்னு சொல்லி விளக்கம் கேட்டிருக்காங்க. அப்ப ரஷ்ய தரப்புல இருந்து சொல்லப்பட்ட விளக்கம் என்ன தெரியுமா? இல்லைங்க, நீங்க பயப்படுற மாதிரிலாம் எதுவும் இல்லை, நாங்கள் இது போல பராமரிப்பு காரணமாக மட்டும்தான் இந்த குறிப்பிட்ட செயல்பாட்டை நிறுத்தியிருக்கோம், மற்றபடி நிரந்தரமா நிறுத்துற பிளான்ல எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லுது ரஷ்யா. ஜெர்மனி இதை சுத்தமா நம்புற மாதிரி தெரியல. ஏன்னா இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி ஒரு சில நாடுகள் சார்ந்து ரஷ்யா வேலையை பார்த்துச்சு. திடீர்னு பைப் லைன்ல போற அந்த சப்ளையை ஸ்டாப் பண்ணுவாங்க, 2-3 நாட்களுக்கு மெயின்டெனன்ஸ் அப்படின்வாங்க, அதுக்கப்புறம் பிரச்சனை பெருசாக மாறும். இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்ல ஏதாவது அந்த குறிப்பிட்ட நாடு ரஷ்யாவுக்கு எதிராக பேசுறாங்கன்னா நிரந்தரமா அந்த சப்ளை நிறுத்திட்டாங்க. யாரு? ரஷ்யா இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க 2 நாடுகள் சார்ந்து. அதே மாதிரி தங்கள் நாட்டுக்கான சப்ளையவும் ரஷ்யா நிறுத்திடுமோ, நிரந்தரமா நிறுத்திடுமோ அப்படின்ற பயம் தான் ஜெர்மனியை ஆட்கொண்டிருக்கு. ஜெர்மனி இது சார்ந்த எச்சரிக்கை ஒன்றுத்தையே முன் வச்சிருக்காங்க. அவங்க இதை வைக்காமே இருந்திருக்கலாம். சுமூகமாக முடிய வேண்டிய பிரச்சனை அவங்கள எஸ்கலேட் பண்ணி பெருசாக மாத்துற மாதிரி இருக்கு. இது போல அக்ரிமெண்ட் இருக்கு, அதுதுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ரஷ்யா அதுக்கு பெருசாக இசைவு தெரிவிச்ச மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்சு நாம 10 நாட்கள் வரைக்கும் வெயிட் பண்ணியே ஆகணும். இந்த நார்ட் ஸ்ட்ரீம் 1 அப்படின்றது செயல்பாட்டுக்கு வருமா திரும்பவும், இல்லைன்னா ரஷ்யா ஜெர்மனி மேலே இருக்கிற அதிருப்தி காரணமா முழுமையாக நிறுத்திடுவாங்களா அப்படின்றத பார்க்கறதுக்காக நாம வெயிட் பண்றோமோ இல்லையோ, ஜெர்மனி பெருசாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த 10 நாட்கள் வரைக்கும் ஜெர்மனியோட நடத்தையில கண்டிப்பா மாற்றம் ஏற்படும். நீங்க வேணா வெயிட் பண்ணி பாருங்க, நான் சொல்ற விஷயம் நடக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. சர்வதேச நாடுகளுக்கு மத்தியில ரஷ்யா சார்ந்து இந்த அளவு பயமும் அதிருப்தியும் விமர்சனங்களும் அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்குல்ல, இந்த நேரத்துல ஐக்கிய நாடுகள் சபை ஒரு முக்கியமான விஷயத்தை அறிவிச்சிருக்காங்க. அதையும் மக்கள் காதுகளை போட்டுடுறேன். இது போல யுக்ரைன் போற நாங்க இதுக்கப்புறம் ரொம்ப தீவிரமா கண்காணிக்க உள்ளோம். யுக்ரைன் களத்தை மட்டும் கிடையாதுங்க, இந்த கான்ஃபிளிக்டான சுச்சுவேஷன் நிலவிக்கிட்டு இருக்க பல பகுதிகள் இருக்குல்ல, எத்தியோப்பியா, மொசாம்பிக், அப்புறம் ஆப்பிரிக்காவோட சென்ட்ரல் சாஹெல் ரீஜன், இது மாதிரி பல பகுதிகளில் கான்ஃப்ளிக்ட் பெருசாக போயிட்டு இருக்குல்ல. இது எல்லா கள நிலவரத்தையும் நாங்கள் இதுக்கப்புறம் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க போகிறோம். ஏன்னா இந்த கான்ஃப்ளிக்டான ஜோன்ஸில் மக்கள் அந்தளவு பரிதவிச்சுக்கிட்டு இருக்காங்க. குழந்தைகளோட உயிர்கள் அனாமத்தா போய்கிட்டு இருக்கு. பெண்களும் சிறுமிகளும் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம இதுக்கப்புறமும் பொறுத்துட்டு இருக்க முடியாது. ஸோ இந்த யுக்ரைன் களத்தை கூடவே சேர்ந்து மற்ற கான்ஃப்ளிக்டான ஜோன்ஸ், மற்ற நாடுகளில் ஏற்பட்டுக்கிட்டு இருக்க கலேபரங்களை பற்றியும் நாங்கள் இதுக்கப்புறம் ரொம்ப தீவிரமாக கண்காணிக்க போகிறோம் அப்படின்னு யூஎன் சொல்லியிருக்கு. எனக்கு என்னன்னா இவ்வளோ நாள் இல்லாமல் எதுக்கு திடீர்னு ஞானோதயம்? ஏன்னா ஃபியூச்சரில் யாரும் கேட்டுறக்கூடாதுல்ல, யுக்ரைனில் மட்டும் பிரச்சனைனா யூஎன் ஃபுல்லாக பார்ப்பீங்க, எங்கள் நாட்டில் பிரச்சனைனா பார்க்க மாட்டீங்களான்னு. மேபி அந்த பேச்சை தடுக்கிறதுக்காக யூஎன் இந்த வேலையை இப்போ ஆரம்பிக்கலாம்னு தெரியல. மக்களை யூஎன் சொல்லியிருக்கல இந்த கண்காணிப்பு விஷயம், இது ஆக்கப்பூர்வமானதாக அமையும் நீங்கள் நம்புறீங்களா? உங்களோட கருத்து என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் அழிவு பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.